வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு புடலங்காய் பொரியல், மசாலா இல்லாமல் ஒரு புடலங்காய் பொரியல் பார்க்கலாம். முதல்ல ஒரு வானொலி சட் பொடியஞ்சட்டி மாதிரி வச்சுட்டு அதில் நல்லா கா காய வச்சுருங்க. சட்டியை காஞ்ச உடனே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு ஃபஸ்ட்டு போடுங்க. கடுகு லைட்டாக பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பையும் போடுங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே அங்கிட்டு கருவேப்பிலை போடுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சி புகை வருது, நல்லா எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். இந்த இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சம் பொடியாக இருக்கிறத போட்டு வதக்கிக்கோங்க. பொரியலுக்கு வந்து பொடியாக வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை வந்து ஈஸியாக வதங்கிடும், டக்குன்னு நமக்கு சமைச்சு முடிச்சிடலாம். இப்போ நல்லா அடுப்பை நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா இந்த வெங்காயத்தை வந்து வதக்கணும். வதக்கிட்டு அதிலே பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு நானூறு கிராம் புடலங்காய்க்கு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நல்லா போட்டு வதக்கிட்டு, இது வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதிலே வந்து நம்ம உப்பு போட்டுறணும். உப்பு போட்டு வதங்கும்போது சீக்கிரம் வதங்கிரும். காயிலையும் ரொம்ப உப்பு கரெக்டான அளவு பிடிச்சிக்கிறோம். உப்பு வந்து புடலங்காய்க்கு முட்டைக்கோசுக்கெலாம் கொஞ்சம் பார்த்து உப்பு போடணும் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பொரியலுக்கு ரொம்ப உப்பு தேவையும் படாது. நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் புடலங் இது வந்து லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி விட்ட பிறகு நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை அதில் போட்டு வதக்குனிங்கன்னா அந்த மஞ்சத்தூள் உப்பும் புடலங்காவை அப்படியே தண்ணி வற்ற வச்சிரும். இதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டாலே போதும். அது நல்லா வந்து நமக்கு அதுக்குள்ளேயே வெந்து வந்துடும். காய்க்கு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வச்சு அது வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம ஒரு கொஞ்சோண்டு தண்ணி பார்த்திங்கன்னா தெரியும், நான் ஒரு சின்ன டம்ளருக்கு கொஞ்சோண்டு தான் ஊற்றிருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட ஊற்றலை. நமக்கே தெரியும் காய் கொஞ்சம் லைட்டாக வர்ற அளவுக்கு போட்டுட்டு அப்படியே வச்சு நல்லா வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டை வந் வெந்துடும். கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு வேக டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்லோவில் வச்சு கூட வேக வச்சிடலாம். இப்போ நல்லா காய் வந்து ஓரளவுக்கு சுருளை வதங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந் நமக்கு தெரியும் அது சாஃப்ட் ஆயிரும். வதங்க வதங்க அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதை போட்டு லாஸ்ட்டு கொஞ்சோண்டு ஒரு தே ரெண்டு தேங்காய் சில் அடித்து அதில் பூ மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் போடலாம். நான் திருவலை மிக்சியில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி எடுத்து போட்டு ஒரு பெரட்டு தேங்காய் பூ போட்டு ரொம்ப நேரம் பெரட்ட தேவையில்லை. லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டினீங்கன்னா இது மத்தியானம் லஞ்சுக்கு நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் எடுத்துக்கிறேன். வேறு ஏதாவது ஐடியா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். Thank you. நான் ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன், அதுலேயும் நீங்கள் பாருங்கள்.